தேவர்களும் அசுரர்களும் இரண்டு தரப்பிலிருந்தும் எழுந்த தொல்லைகள் காரணமாக மகாதேவன் சிவபெருமான் கவலையில் இருந்தார். இமையாளர்களின் தலைவன், தெய்வங்களில் தெய்வமான மகாவிஷ்ணுவும் கூட அவரை வழிபட்டார். உண்மையில் சிவனுக்கு மிகப்பெரிய பக்தர் விஷ்ணுவே. ஒரு நாள் விஷ்ணு பெருமான் சிவனிடம், என்னுடைய பக்தியின் அடையாளமாக 1008 தாமரைகளை உமக்கு சமர்ப்பிப்பேன் என்று பிரமாணம் செய்தார். அதற்காக உலகமெங்கும் தேடிப் பார்த்தார். ஆனால் எவ்வளவு தேடினாலும் ஒரு 1007 தாமரை பூக்கள் மட்டுமே கிடைத்தன. ஒரு தாமரை குறைவு. அவை அனைத்தையும் சிவபெருமானின் அருள் பாதத்தில் வைத்து விஷ்ணு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஆனால் சிவன் கண்களை திறக்கவில்லை. புன்னகை மட்டும். விஷ்ணுவுக்கு உடனே புரிந்தது, ஒரு தாமரை குறைவாக உள்ளது. அப்பொழுது அவர் மனதார கூறினார், நான் கமல் நயன் என அழைக்கப்படுகிறவன். எனது கண்கள் தாமரை பூ போலவே அழகானவை. ஆகவே ஒரு தாமரைக்கு பதிலாக என் கணையே அர்ப்பணம் செய்கிறேன். அவ்வாறு சொல்லி விஷ்ணு பெருமான் தன் வலது கண்ணை தானாகவே பிரித்தெடுத்து சிவபெருமானின் பாதத்தில் வைத்தார். அவரின் அன்பும் பக்தியும் கண்ட சிவபெருமான் மிகத் திருப்தியடைந்து உடனே அருளால் கண்களைத் திறந்து ஆசீர்வதித்து கூறினார், உன் உண்மை பக்திக்கு நான் மிகுந்த மகிழ்ந்தேன். இதற்கான பரிசாக யாரையும் வெல்லும் தெய்வீக ஆயுதமாகிய சுதர்சன சக்கரத்தை உனக்கு வழங்குகிறேன். அவ்வாறு மகாவிஷ்ணுவுக்கு சிவபெருமான் நேரடியாக அருளிய தெய்வீக ஆயுதம் சுதர்சன சக்கரம்.